Hi friends, welcome to Karaikudi Ponnu channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Karaikudi Ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் கூட கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பிரியாணி மசாலா பொருட்களை எடுத்து போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கேன். ஏன்னா கை விடாமல் கிண்டுனா தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நான் அரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னமாக கட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு பிரியாணி மசாலாவை போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டிலே பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மசாலாவை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடையில் தான் மசாலா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கன் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போது சிக்கன் நல்லா மசாலாவில் சாரட்டும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக எதுவும் போட்டிருந்தா அந்த காரத்தை இது கண்ட்ரோல் பண்ணும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன் இப்போது. அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம் வாங்க. அவ்வளோதான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. பிரியாணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போதுமா? கிரேவியும் வேணும்ல, அதனால் கிரேவியும் ஆல்ரெடி பண்ணியாச்சு. முட்டையும் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன, ஸ்வீட் தான். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் அதே நெய்யில் ப்ரெட்டையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரையும் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா ப்ரெட்டை கொதிக்க விட்றேன் நான்.
ப்ரெட்டை நல்லா அப்படியே மசிச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா அல்வா பதத்துக்கு வரும். அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளோட ப்ரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் தோணுதா? ஸ்வீட்டும் இப்போது ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட்றது தான். வாங்க.
குக்கரில் உள்ள ஏர் இப்போது ரிலீஸ் ஆகிருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. பரவாயில்லையே, நானும் பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்றத. டக்குன்னு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க, இல்லைன்னா பிரியாணி எல்லாமே குழஞ்சி போயிடும்.
இந்த பிரியாணியோட ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் பிரெட் அல்வாவும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனியாக ஒரு ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன்.
நான் பண்ண எல்லா சமையலுமே சூப்பராக வந்திருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தோட வாங்க இப்போ போய் சாப்பிட்லாம்.
Chicken sixty five, bread halwa, chicken gravy, chicken biryani, அப்புறம் ஒரே ஒரு எக். சிக்கன் பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதோட சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணலாம். இன்னும் டீப்பாக இந்த வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Thank you for வாட்சிங்.